கழிவுகள் கலப்பதால் மாசடைந்துள்ள சென்னை கூவம் ஆற்றை 105 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 3 வருடங்களுக்குள் தூய்மைப்படுத்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான ஒப்புதலை மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் வழங்கியுள்ளது. கூவம் ஆற்றை தூய்மைப்படுத்த இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை பார்க்கலாம்.
சென்னை நகரில் பாயும் 3 ஆறுகளில் ஒன்று கூவம். சென்னையிலிருந்து சுமார் 75 கிலோமீட்டர் தொலைவில் திருவள்ளுவர் மாவட்டம் கேசாவரம் என்ற ஊரில் உருவாகும் கூவம் நதி சென்னைக்குள் 18 கிலோமீட்டர் பயணிக்கிறது. லண்டனின் தேம்ஸ் நதிக்கு இணையாக ஒரு காலத்தில் கூவம் நதியும் கருதப்பட்டது. தெளிவான நீர் ஓடிய கூவத்தில் ஒரு காலத்தில் படகு ஓட்டிகளும் மீன்பிடி தொழிலும் அமோகமாக நடந்து வந்தன. அப்படிப்பட்ட கூவம் நதி கழிவுகளின் வடிகாலாக மாறியதால் இன்றைக்கு சாக்கடையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த கூவத்தை சீரமைக்க பல்வேறு காலகட்டங்களில் திட்டங்கள் வகுக்கப்பட்டு நிதியும் ஒதுக்கப்பட்டு வந்துள்ளன. 1967 அண்ணா முதல்வராக இருந்தபொழுது கூவத்தை சுத்தப்படுத்த 1,90,00,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டு பணிகள் தொடங்கின. சேத்துப்பட்டு பாலம் முதல் நேப்பியர் பாலம் வரை இரு கரைகளிலும் கான்கிரீட் சுவர்கள் எழுப்பப்பட்டன. 1973 Karunanidhi முதலமைச்சராக இருந்தபொழுது இத்திட்டம் முடிக்கப்பட்டு படகு போக்குவரத்தும் தொடங்கப்பட்டது. குறிப்பாக கடையேழு வள்ளல்கள் பெயரில் 7 படகு துறைகளும் மண்டபங்களாக கட்டப்பட்டன. ஆனாலும் சென்னை நகரின் பெருக்கம் காரணமாக ஏற்பட்ட கரையோர ஆக்கிரமிப்புகள் மற்றும் கழிவுகள் கலப்பதை தடுக்காததால் கூவம் மீண்டும் மாசடைந்தது. 1996 திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தபொழுது கூவம் மட்டுமின்றி Adyar, பக்கிங்காம் கால்வாய் போன்றவற்றையும் சேர்த்து சீரமைக்கும் திட்டம் வகுக்கப்பட்டது. இதற்காக 2001 ஆண்டு சென்னை நகர நதிகள் பாதுகாப்பு திட்டம் என்ற திட்டம் வகுக்கப்பட்டது. இதற்கு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகமும் அனுமதி வழங்கியது. ஆனால் கூவம் நதி 54 கிலோமீட்டர் பாயும் திருவள்ளுவர் மாவட்டத்தை இத்திட்டத்தில் இணைக்காததால் திட்டம் பலனளிக்கவில்லை. 2006 மீண்டும் ஆட்சிக்கு திமுக வந்தபொழுது துணை முதல்வராக இருந்த ஸ்டாலினை தலைவராக கொண்டு 2009 சென்னை நதிகள் ஆணையம் மூலம் 10 ஆண்டுகளில் ஒட்டுமொத்த கூவம் ஆற்றையும் சீரமைக்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. இதற்காக சிங்கப்பூர் சென்றார் M. K. Stalin. அந்நாட்டு நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கையெழுத்தானது. இத்திட்டத்திற்கான நிதியை வழங்க உலக வங்கியும் ஒப்புதல் அளித்தது. பூண்டி நீர்த்தேக்கத்தின் உபரி நீர் கூவம் நதிக்குள் திருப்பிவிடப்பட்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணிகளும் நடைபெற்றன. எனினும் ஆட்சி மாற்றம் போன்ற காரணங்களால் இத்திட்டம் வேகம் எடுக்கவில்லை. 2014 ஜெயலலிதா தலைமையிலான அரசில் பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர் பன்னீர்செல்வம் கூவம் நதியை முழுமையாக சீரமைக்க 3833 கோடியே 62 லட்சம் ரூபாய் செலவில் மிகப்பெரிய திட்டம் 5 ஆண்டுகளில் செயல்படுத்தி முடிக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். இத்திட்டத்திற்காக 2014-15 நிதியாண்டில் 500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிப்பை வெளியிட்டார் பன்னீர்செல்வம்.
அதன் ஒரு பகுதியை செயல்படுத்தத்தான் தற்பொழுது மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஆனால் 105 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எந்த அளவு பணிகளை மேற்கொள்ள முடியும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. 2014 3833 கோடியே 62 லட்சம் ரூபாய் செலவில் திட்டத்தை அரசு அறிவித்திருந்த நிலையில் 2015ஆம் ஆண்டு சென்னையில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளத்தின் பொழுது கூவம் மற்றும் Adyar இல் இருந்த கழிவுகள் அடித்து செல்லப்பட்டு இந்த நதிகள் தெளிந்த நீரோடைகளாக மாறின. 2014 3833 கோடியே 62 லட்சம் ரூபாய் செலவில் திட்டத்தை அரசு அறிவித்திருந்த நிலையில் 2015ஆம் ஆண்டு சென்னையில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளத்தின் பொழுது கூவம் மற்றும் Adyar இல் இருந்த கழிவுகள் அடித்து செல்லப்பட்டு இந்த நதிகள் தெளிந்த நீரோடையாக மாறின. அப்பொழுதே இவற்றில் கழிவுகள் கலக்காமல் தடுத்திருந்தால் இந்நேரம் குறைந்த நிதி செலவில் கூவம் நதி தூய்மையாக மாறியிருக்கும். அவ்வாறு செய்யாமல் விட்டதால் சில நாட்களிலேயே மீண்டும் மாசடைந்தது கூவம் நதி. இப்பொழுதாவது இத்திட்டத்தை நிறைவேற்ற உறுதியான நடவடிக்கைகள் தேவை என்பதே சென்னை வாசிகளின் கோரிக்கையாக உள்ளது.